Hi நண்பா, இன்றைக்கி நான் kesari பண்ண போகிறேன்னா சூப்பராக இருக்கும் kesari, செம்ம லெவலாக இருக்கும், வேறு லெவலாக. ஸோ இதில் பாதம் இதெல்லாம் போட்டு பண்ணுவேன். ஓகே நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் நான் இப்போ இது பாயில் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நண்பா, நான் சுகர் ஆட் பண்ணுறேன். ஸோ சுகர் ஆட் பண்ணியாச்சு. நண்பா பாருங்கள் நண்பா, இது ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ அதை போட்டாச்சு. ஸோ அதை போட்டாச்சு. ஓகே மக்களே, ஸோ சுகரும் போட்டேன்.
देखो।
ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ இதை ஆட் பண்ணுறோம்.
बस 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 बस।
ரவை ரவை ஆட் பண்ணுறோம்.
बस बस।
ஆ ஸோ நண்பா, இப்போ சுஜி ஆட் பண்ணியாச்சு. ரவை ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நோம்பு திறக்கிறதுக்காக ஓப்பன் பண்ணுறோம், வேறு லெவலாக இருக்கும். வேறு மக்களை, பாதமும் கிஸ்மிஸும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி நிறம் மாறிடும். ஸோ மக்களே பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. வேறு லெவலாக இருக்கும் kesari. ஸோ நம்ம கொஞ்சோண்டு நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேன். அதை ஆட் பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கு உடம்புக்கு கெடுதல் இல்லை. வேறு எதாவது ஆட் பண்ணிங்களா பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. ஸோ வேறு லெவலாக இருக்கும். ஓகே மக்களே, ஓகே மக்களே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும் kesari, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கலர் என்றைக்குமே யூஸ் பண்ணாதீங்க, கலர் ரொம்ப கெடுதல் உடம்புக்கு. ஸோ அது ஏதோ ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ இது வந்து நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், லைட்டாக போட்டிருக்கேன். ஓகே மக்களே, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லுவேன். நம்ம இப்போ நான் நோம்பு வச்சுருக்கேன், நோம்புக்காக திறப்போம். ஸோ நண்பா, சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் kesari. பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. நான் மஞ்சள் லைட்டாக ஆட் பண்ணேன். மஞ்சள் கலர் யூஸ் பண்ணாதீங்க, கலர் ரொம்ப கெடுதல் உடம்புக்கு. ஸோ அது ஏதோ இப்போ கேன்சர்லாம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபுட் கலர்லாம் யூஸ் பண்ணாதீங்க, மஞ்சத்தூள் லைட்டாக யூஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், மஞ்சள் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் பாதாம் பிஸ்தா இது பிஸ்தா புல்லாக பாதாம் போட்டிருக்கேன். ஸோ கிஸ்மிஸ்லாம் போட்டிருக்கேன். ஓகே நண்பா, இப்போ நான் இதை பார்த்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நண்பா.
சூப்பராக இருக்கும் நம்ம, வேறு லெவலாக இருக்குது. கொஞ்சம் இனிப்பு மட்டும் கம்மியாகிடுச்சு, ஆனால் செம்மையாக இருக்குது. அந்த பாதம், அந்த கிஸ்மிஸு, சுகர்லாம் கரெக்டாக இருக்குது. சுகர் லைட்டாக கம்மியாகிடுச்சு. ஸோ ரவையும் நல்லா வெந்திருக்கு, பாலும் செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. ஓகே நண்பா, ஆக்சுவலி இன்றைக்கி நான் நோன்பு வச்சுருந்தேன். ஸோ சவுதியில் நோன்பு இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மண்டேலேருந்து. ஸோ இந்தியாவில் வந்து நாளைக்குன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, இன்றைக்கி போகிற தெரிஞ்சால் நாளைக்கு வைப்பாங்க. ஓகே நண்பா, இதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தாலும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, அது ஷேருக்கு சமம் நம்ம. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், ஓகே பிரதர்ஸ், ஜசாக்கல்லா கைர்.